அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபாய், ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை முஹர்ரம் பிறை பதிமூன்று ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு, பத்தொன்பது ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: நமது சபைகள் கற்றுக் கொடுக்கும் பாசறையாகும். தலைப்பு: நமது சபைகள் கற்றுக் கொடுக்கும் பாசறையாகும். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், வத்தகுல்லாஹ வஅலமூ அன்னல்லாஹ பிகுல்லி ஷையின் அலீம். அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹு அனைத்தையும் நன்கு அறிகிறான் என்பதையும் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். நமது மக்களிடையே மிகவும் பிரபலமாக அறியப்பட்ட ஓர் அறிவார்ந்த வாய்மொழி என்னவென்றால், நாம் ஒன்று கூடும் சபைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாசறையாகும். நாம் ஒன்று கூடும் சபைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாசறையாகும் என்பதுதான். மேலும் இதனை தங்கள் பேச்சுக்களில் அடிக்கடி நம் மக்கள் பயன்படுத்துகிறார்கள். அல்லாஹுவின் அடியார்களே, நாம் ஒன்று கூடும் மஜ்லிஸ் எனும் சபைகள் என்பது உயிரோட்டமுள்ள சபைகளாகும். இந்த சபைகளில் சிறியவர்களும் பெரியவர்களும் ஒன்று சேர்கிறார்கள். உற்றார் உறவினர்கள் என அனைவரும் சபைகளில் ஒன்று கூடுகிறார்கள். குடும்ப விவகாரங்களையும் ஏனைய நடப்புகளையும் சபைகளில் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்கிறார்கள். இதன் மூலம் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் அளவளாவி பேசுவதன் மதிப்பை உணர்ந்து கொள்கிறார்கள். சபைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருபவர்களே, உங்கள் சபை எனும் மஜ்லிசுகளில் நீங்கள் அனைவரும் சேர்ந்து இருப்பது ஒரு நல்ல வாய்ப்பாகும், உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற பாக்கியமாகும். எனவே அனைவரும் ஒன்றாக சபைகளில் இருப்பதற்கு அதிக முன்னுரிமை தாருங்கள். சபைகளில் மிக அழகிய நன்னடத்தையை கொண்டிருங்கள். சபை நாகரீகத்தையும் இங்கிதத்தையும் நல்லொழுக்கத்தையும் கடைபிடியுங்கள். சபைகளில் உள்ள மூத்த குடிமக்களுக்கு மதிப்பு கொடுங்கள்.
உங்களை தேடி சபைகளுக்கு வருபவர்களை உடனடியாக எழுந்து சென்று கண்ணியத்துடன் வரவேறுங்கள். வந்திருக்கும் விருந்தினர்களுக்கு தேவையான உதவிகளையும் வசதி வாய்ப்புகளையும் செய்து கொடுங்கள். ஏனெனில் இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் கான யுமினு மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி ஃபல் யுக்ரிமு லைஃபா வமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி ஃபல் யகுல் கைரன் அவ் வல் யஸ்முத். அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் அண்டை வீட்டாருக்கு தொல்லை தர வேண்டாம். அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தமது அண்டை வீட்டாருக்கு தொல்லை தர வேண்டாம். அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும். அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் ஒன்று நல்லதையே பேசட்டும் அல்லது வாய்மூடி மௌனமாக இருக்கட்டும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். உடன் அமர்ந்திருப்பவர்களிடம் அழகான முறையில் பேசுங்கள். முக்கியத்துவம் வாய்ந்த தகவல்களையே பேசுங்கள். கைபேசி உள்ளிட்ட தொழில்நுட்ப சாதனங்களில் கவனம் செலுத்தாதீர்கள். பொதுவாக ஒரு சபையில் மற்றவர்களோடு அமர்ந்திருக்கும் போது கைபேசி உள்ளிட்ட தொழில்நுட்ப சாதனங்களில் கவனம் செலுத்துவது மனிதநேய பண்பு அல்ல. இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சபையில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்கிற தகவலை நீ நன்றாக புரிந்து கொள். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தகத காத்தமன் ஃபலபிஸஹு கால ஷகலனி ஹாதா அன்கும் முஸ்ஸுல் யௌம இலைஹி நலரத்தும் வ இலைக்கும் நலரா சும்ம அல்காஹு. இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒரு மோதிரத்தை அணிந்து கொண்டு இவ்வாறு சொன்னார்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மோதிரத்தை அணிந்து கொண்டு இவ்வாறு சொன்னார்கள், இந்த மோதிரம் நாள் முழுவதும் உங்களை விட்டு எனது கவனத்தை சிதறடிக்கிறது. இந்த மோதிரம் நாள் முழுவதும் உங்களை விட்டு எனது கவனத்தை சிதறடிக்கிறது. இதையும் ஒரு பார்வை பார்க்கிறேன், உங்களையும் ஒரு பார்வை பார்க்கிறேன். எனவே கவனத்தை சிதறடிக்க செய்வதால், எனவே கவனத்தை சிதறடிப்பதால் இந்த மோதிரத்தை வெளியே அந்த மோதிரத்தை வெளியே போட்டு விட்டார்கள். அதன் பிறகே தமது சபையில் உள்ளவர்களை முன்னோக்கி இருந்தார்கள். இவ்வாறு ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. அல்லாஹுவின் அடியார்களே, சபைகளில் பேசுவதின் ரகசிய தன்மையை பாதுகாப்பதில் பேர் ஆர்வம் கொண்டிருங்கள். சபைகளில் பகிர்ந்து கொள்ளப்படும் செய்திகளின் நம்பகத்தன்மையை காப்பாற்றுங்கள். ஏனெனில் அதனை பேணி பாதுகாப்பது ஓர் அமானிதமாகும். சபைகளில் இருப்பவர்களை அவர்களின் அனுமதி இல்லாமல் படம் எடுக்காதீர்கள். எனவே போட்டோ, வீடியோ எதுவென்றாலும் அனுமதி இல்லாமல் எடுக்காதீர்கள். அவ்வாறு மற்றவர்களின் அனுமதி இல்லாமல் அவர்களை படம் பிடிப்பது அவர்களின் தனி உரிமையை மீறுவது போன்றதாகும்.
இது குறித்து நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். மனிதர்களின் தனி உரிமையை மீறாமல் இருப்பது மாபெரும் நற்பண்பாகும். யாரையும் மரியாதை குறைவாக பேசி சபையின் நாகரிகத்தை கெடுக்காதீர்கள். இருப்பவர்கள் மற்றும் இல்லாதவர்களின் குறை நிறைகளை பேசி மற்றவர்களின் கண்ணியத்தை சீர்குலைக்காதீர்கள். மற்றவர்களின் குறை நிறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள். அதனை பற்றி மற்றவர்களிடம் பேசாதீர்கள். ஏனெனில் அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனீபு கஸீரம் மினல் லன் இன்ன பஅதல் லன்னி இஸ்ம் வலா தஜஸ்ஸஸு வலா யக்தப் பஅதுக்கும் பஅலா அயுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமூஹா வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம். நம்பிக்கையாளர்களே, அதிகமான சந்தேகங்களிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக சந்தேகங்களில் சில பாவமானவையாக இருக்கின்றன. எவருடைய குற்றத்தையும் நீங்கள் துருவி துருவி விசாரித்துக் கொண்டிருக்க வேண்டாம். உங்களில் ஒருவர் மற்றவரையும் புறம் பேச வேண்டாம். உங்களில் எவனும் தன் இறந்த சகோதரனின் மாசி மாமிசத்தை புசிக்க விரும்புவானா? உங்களில் எவனும் தன் இறந்த சகோதரனின் மாமிசத்தை புசிக்க விரும்புவானா? அதை நீங்கள் வெறுப்பீர்களே. புறம் பேசுவதும் அவ்வாறே. எனவே அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹு பாவத்திலிருந்து விலகுபவர்களை அங்கீகரிக்கிறான், அவன் கருணையுடையவனாகவும் இருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் அமீரக தேசத்தில் மிகவும் கௌரவமாக வைத்திருக்கிறான். ஏனெனில் சபை எனும் மஜ்லிசுகளின் முக்கியத்துவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். மேலும் அதனை மிகவும் கண்ணியமாக வைத்திருக்கிறோம். அவ்வாறு தொடர்ந்து சபை நாகரிகத்தை பேணுவது அழகிய பழக்கமாகும், நல்லதொரு வழிமுறையாகும். எனவே இவ்வாறான சபைகளின் பாக்கியத்தை நாம் தொடர்ந்து தக்க வைக்க வேண்டும். தொடர்ந்து மஜ்லிசுகளில் ஒன்று சேர்ந்து இருப்பதின் இருப்பதில் நாம் ஆர்வம் கொண்டிருக்க வேண்டும். இளைய தலைமுறையினருக்கும் சபையின் முக்கியத்துவத்தை பற்றி நாம் எடுத்து கூற வேண்டும். அவர்களையும் சபைகளுக்கு அழைத்து வர வேண்டும். இதன் மூலம் அவர்கள் பாரம்பரியமிக்க நமது கலாச்சாரத்தை தெரிந்து கொள்வார்கள். நமது அழகிய பழக்க வழக்கங்களை எடுத்து நடப்பார்கள். அமீரகத்தின் அடிப்படையான அழகிய நாகரீகத்தையும் தொடர்ந்து கடைபிடித்து வருவார்கள். இவற்றுக்கெல்லாம் முதலில் நாம் அவர்களுக்கு வழிகாட்டியாகவும் முன்னோடியாகவும் திகழ வேண்டும். மஜ்லிஸ் எனும் சபைகளில் உள்ளவர்களுக்கு கண்ணியம் கொடுப்பது, அவர்களின் தனி உரிமையை பாதுகாப்பது மற்றும் அவர்களின் ரகசியங்களை மறைப்பது, மூத்த குடிமக்களை கௌரவமாக வைத்திருப்பது, தேடி வந்த விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துவது, மார்க்கத்தின் அடிப்படை கூறுகளை தெரிந்து கொள்வது, தமது தந்தைமார்களும் முந்தைய தலைமுறையினரும் கடைபிடித்து வந்த பழக்க வழக்கங்களை தெரிந்து கொள்வது, மிக குறிப்பாக அல்லாஹுடைய திக்ர் என்னும் நினைப்பை விட்டு பாராமுகமாக இருக்கக்கூடாது உள்ளிட்ட அறிவுரைகளை நாமும் பேணுவதோடு நமது பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏனெனில் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மா ஜலச கௌமும் மஜ்லிஸன் லம் யத்குருல்லாஹ ஃபீஹி வலம் யுஸல்லு அலா நபியிஹிம் இல்லா கான அலைஹிம் திரா ஃபஇன் ஷாஅ அஸபஹும் வஇன் ஷாஅ கஃபர லஹும். ஒரு கூட்டத்தினர் ஒரு சபையில் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் அச்சபையில் அல்லாஹுவையும் திக்ரு செய்து நினைவு கூறவில்லை, மேலும் தங்கள் நபி மீதும் சலவாத்து ஓதவில்லை. அப்படியெனில் கண்டிப்பாக அவர்களுக்கு நஷ்டமும் கேடும் தான் ஏற்படும். ஒருவேளை அல்லாஹ் நாடினால் அவர்களுக்கு தண்டனையும் கொடுப்பான் அல்லது அவர்களை மன்னித்தும் விடுவான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு சபையில் நாம் அனைவரும் ஒன்று கூடி அமர்ந்து பின்னர் பிரிந்து செல்லும் போது பின்வரும் வழிமுறையை பின்பற்றுவது ஆகச்சிறந்த நல்ல பழக்கமாகும். இவ்வாறு ஒரு சபையை விட்டு அனைவரும் கலைந்து செல்லும் போது பின்வரும் துவாவை ஓத வேண்டும் என்று இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்துள்ளார்கள். ஏனெனில் மஜ்லிஸ் எனும் சபையை முடித்துவிட்டு செல்லும் போது இத்தகைய துவாவை ஓதுமாறு நபி அவர்களுக்கு மலக்கு ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவை கற்றுக் கொடுத்துள்ளார்கள். அந்த துவா என்பது சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக். இறைவா, நீ பரிசுத்தமானவன், உனக்கே புகழ் அனைத்தும் உரியது, வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். உன்னிடமே பிழை பொறுக்க தேடுகிறேன், உன்னிடமே பாவ மன்னிப்பும் கேட்கிறேன் என்று கூறுவது சபையின் பரிகாரமாக இருக்கும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு முஃமின் தனது சபைகளில் இருந்து கலைந்து செல்லும் போது பின்வரும் துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். இதன் புகழ் அல்லாஹ் பரிசுத்தமானவன், மேலும் புகழனைத்தும் அவனுக்கே உரியது. யா அல்லாஹ், நீயே பரிசுத்தமானவன், புகழனைத்தும் உனக்கே உரியது, வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். மேலும் உன்னிடமே பிழை பொறுக்க தேடுகிறேன், உன்னிடமே பாவ மன்னிப்பு கேட்கிறேன் என்கிற துவாவை ஓதுமாறு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். யா அல்லாஹ், எங்கள் மஜ்லிஸ் எனும் சபைகளில் சுபிட்சமான நிலையையும் அன்பையும் மன நிம்மதியையும் மாபெரும் கிருபையையும் தொடர்ந்து நீ வழங்கி வருவாயாக. யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக.
அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களை நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் நற்தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும், மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்கள் மீதும், சங்கை நிறைந்த அனைத்து தோழர்கள் மீதும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்கள் மற்றும் உலகம் முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது பின் ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித் மற்றும் மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.